ஐயா சாரங்கபாணி ஐயா வந்து காட்டுமன்னார் கோயிலில் வந்து புலவர் கலிய பெருமாளோட நூற்றாண்டு விழா மற்றும் இளைய பெருமாள் இவங்க நூற்றாண்டு விழாவுக்காக போயிருக்கிறாரு. நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது வந்து யாரோ வந்து நிருபர் பேட்டி கேட்டிருக்காங்க. அதுவும் நம்ம இப்போ அண்ணன் சீமான் நடத்தினார் இல்லையா, மேய்ச்சல் நில உரிமைக்காக வந்து மாடுங்கள்லாம் வச்சு, அது குறித்து வந்து இந்த திராவிட அமைப்பை சார்ந்த madhivadhani அவங்க வந்து ஒரு தவறாக இதெல்லாம் தேவையான்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வச்சு கேட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து அவர் வந்து அந்த madhivadhani பொண்ணு வந்து இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறதுக்கு என்ன இது இருக்குது, பெரியார் என்ன பண்ணார், பெரியார் வந்துட்டு சொல்கிறபடியெல்லாம் நீங்கள் நடந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து அவர் கேட்குறாரு. பெரியார் வந்து பெரியார்னு சொல்லக்கூடாது, தமிழரின் இனப்பகை ஈவேரா ராமசாமி நாயுடு. நான்லாம் பெரியார்னு சொல்ல மாட்டேன் நான். அந்த ராமசாமி நாயுடு வந்து இந்த தமிழ் இனத்தை, அதாவது தமிழர் கழகம் அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டிய ஒரு அமைப்பை திராவிடர் கழகமாக ஆரம்பித்ததாகட்டும், இந்த தமிழர்களை வந்து சாதிகள்லாம் சாதி பேரெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ் இன அடையாளமெல்லாம் அழித்து அவர் என்ன பேசினார் அப்படின்னா, நீங்கள் வந்து ஈவேரா வந்து சொல்லிட்டார் இல்லையா, கர்ப்பப்பையை அறுக்கணுன்ட்டு, madhivadhani நீ கர்ப்பப்பையை அறுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து உன் விருப்பப்படி வந்து ஆம்பளை வந்து 2 பொண்டாட்டி வச்சுக்கிட்டா வந்து பொம்பளையும் வந்து 3 புருஷனை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது தான் ஆம்பளை எப்படி யார் யார் கூட இப்போ யார் கூடயெல்லாம் இருக்கிறானோ ஒரு 4 பொண்டாட்டி வச்சுக்கிட்டான்னா பொம்பளையும் வச்சுக்கலான்றது தான் ஈவேரா சொன்ன தத்துவம். அவர் சொன்ன பெண் உரிமை அதுதான். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கேவலமாக போய் அவர் கர்ப்பப்பையை ஏன் எடுக்க சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசத்தை பார்க்குறாரு. ஆண் வந்து பொம்பளை, ஆண் வந்து குழந்தை பெற்றுக்கிட மாட்டேங்கிறான், அவனுக்கு வந்து இந்த குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஒரு இது இல்லை. ஆனால் பெண் மட்டும் வந்து கர்ப்பம் அடைகிறா, கர்ப்பப்பை இருக்குது, கர்ப்பம் அடைகிறா, குழந்தைய பெற்றுக்கிறா. இது என்னடா அது இவளுக்கு மட்டும் வித்தியாசமாக இருக்குது, இந்த குழந்தைங்களை இந்த குழந்தை பெறுறதுனால வந்துட்டு இவன் வந்து அடிமையாக நடத்துகிறானான் அப்படின்னா, இது ஒருவேளை வந்து உங்கள் அம்மா வந்து இப்படி நினச்சிருந்துச்சுன்னா அந்த ஈவேரா பிறந்திருப்பாரா, இல்லை அந்த அண்ணாதுரை பிறந்திருப்பாரா, கருணாநிதி பிறந்திருப்பாரா, இப்போ ஸ்டாலின் கைது பண்ணியிருக்காரு இந்த ஸ்டாலின் பிறந்திருப்பாரா? அவங்க அம்மா நினச்சிருந்தாங்கன்னா கர்ப்பப்பையை எடுத்திருந்தாங்கன்னா நடந்திருக்குமா? அப்போது என்ன அதாவது வந்து ஈவேரா சொன்னதுபடி நீங்கள் நடக்கிறீங்களான்னு கேட்டது என்ன தப்பு இருக்குது?